இந்த உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சம்பவம், மிக மிக பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகுது. உலக ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வந்து இந்த சம்பவத்தை பிக் இவெண்ட், பிக் இவெண்ட் என்று சொல்லி வர்ணிக்கணும். அப்போ பிக் இவெண்ட் என்று சொன்னால் தமிழில் வந்து பெரிய சம்பவம் தானே. அந்த பெரிய சம்பவம் தான் நடக்க போகுது இந்த வெள்ளிக்கிழமை, வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி. அது என்ன சம்பவம் என்று சொன்னால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் நேரடியாக சந்திக்க போகின்றார்கள். ஒருவரை ஒருவர் முகத்துக்கு நேராக சந்திக்க போகிறார்கள், சந்தித்து கைகுலுக்க போகின்றார்கள். ரெண்டு பேருமே சந்திச்சு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த யுத்தத்தை நிறுத்துறது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகின்றார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு கதைச்சு யுத்தம் நிறுத்தப்படுமா, அமைதி திரும்புமா என்றது ரெண்டாவது பிரச்சனை. முதலாவது பிரச்சனை வந்து இவர்களுடைய சந்திப்பே வந்து மிக மிக பெரிய ஒரு சம்பவம், மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவம். இந்த சந்திப்புக்கு பின்னால நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது, நிறையவே இருக்குது. அதில ஒரு பகுதியை தொகுத்து இந்த காணொலியில விரிவா விளக்கமா பார்க்க போறோம். இந்த காணொலியில சொல்ல போற தகவல்களை கேட்டால் உங்களுக்கு கட்டாயம் ஆச்சரியமா இருக்கும், வியப்பாகவும் இருக்கும். எனவே ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல அன்றன்றாடம் உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான தகவல்கள், முக்கியமான விடயங்களின் தொகுப்பை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏன்னு சொன்னால், ஒரு அமெரிக்க ஜனாதிபதி வந்து இன்னும் ஒரு நாட்டுக்கு போறாரா இருந்தால் அந்த நாடு, அது அந்த நாடு யூகேயா இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியா இருக்கலாம், எவ்வளோ பெரிய வல்லரசு நாடாகவும் இருக்கலாம். இந்தந்த நாடுகளுக்கு ஒரு அமெரிக்க ஜனாதிபதி வாராருன்னு சொன்னால் அவருடைய சொந்த வாகனங்கள் முதலே ஒரு தனி விமானத்தில் வந்து இங்கே இறங்கும். அந்த சொந்த வாகனத்தில் மட்டும்தான் இங்கே போவார். இப்போ லண்டனில் போகிறதாக இருந்தாலுமே கூட அமெரிக்க ஜனாதிபதி தன்னுடைய சொந்த காரில் தான் லண்டன் ரோட்டில் போவாரே தவிர இங்கே யூகேல இருக்கிற எந்த ஒரு வாகனத்திலையும் அமெரிக்க ஜனாதிபதி ஏற மாட்டார். இப்படியாக கடுமையான பாதுகாப்பு வழங்கப்படும் ஒரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு. அப்படி அமெரிக்க ஜனாதிபதி இருந்தா அதை விட பல மடங்கு ரஷ்ய ஜனாதிபதிக்கு, அதுலேயும் குறிப்பாக இப்ப இருக்கிற விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு வந்து மிக மிக கடுமையான பாதுகாப்பு வழங்கப்படும். ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. ரஷ்ய ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகின்ற அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பற்றி நாங்கள் தனியொரு வீடியோ, ஒரு வீடியோ இல்லை நிறைய வீடியோக்களை வந்து நாங்கள் கதைக்கலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு ஏற்பாடுகள் வந்து அவருக்கு வழங்கப்படும். அப்படி இருந்த போதிலும் கூட அதெல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு கொஞ்சம் கூட பயப்படாமல் இப்போ வந்து அமெரிக்காவுக்கு வரப்போறார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின். அதுல இருந்தே அந்த ஆச்சரியமும் அதிர்ச்சியும் தொடங்குது. எப்படி அமெரிக்காவுக்கு வாரத்துக்கு வந்து புட்டின் வந்து ஒத்துக்கொண்டார் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா புட்டினை வந்து ரஷ்யால வச்சு, அதுவும் தலைநகர் மொஸ்கோல வச்சு சந்திக்கிறதுக்கு அவ்வளவு எளிதாக வந்து அந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் கிடைக்காது, கொடுக்கவே மாட்டேன், அவ்வளவு பாதுகாப்பு. அப்படி இருக்கும்போது புட்டினே வழிகிட்டு வந்து அமெரிக்காவுக்கு வரப்போறார் என்றதுதான் இங்க இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். இன்னும் ஒரு செய்தி தெரியுமா? இந்த ரஷ்யால நடக்கிற முக்கியமான கூட்டங்கள், மிக முக்கியமாக இந்த இராணுவ அணிவகுப்பு, பொதுமக்கள் கலந்து கொள்ற நிகழ்ச்சிகள் இருக்கு தானே, பப்ளிக் இவெண்ட் சொல்லுவோம். அதுல வந்து ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி புட்டின் கலந்து கொள்ளும் போது செய்திகள் வந்து பரவலாக அடிபடும். அதில் வந்தது உண்மையான புட்டின் இல்லையாம், அவரை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒருவர் தான் வந்திருக்கிறாராம். ஏன்னு சொன்னால் பாதுகாப்பு காரணத்துக்காக அவர் வெளியில வர மாட்டாராம், அவருக்கு பதிலாக அவருடைய டூப் ஒரு ஆள், அவரை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இதில் கலந்து கொண்டவராம் என்று சொல்லி பரவலாக செய்திகள் அடிபடும். ஆனால் அந்த செய்திகள் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் இல்லை. இப்படி பரவலாக மக்கள் மத்தியில் பேச்சு அடிபடுறது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்ய ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரச்சனை தான். இப்போ அவ்வளோத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு அமெரிக்காவுக்கு வர போறார். அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அழைப்பை ஏற்று அமெரிக்க மண்ணில் வந்து இறங்க போறார் புட்டின்ன்றதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். அவர் வரப்போற இடம் வந்து வட அமெரிக்காவினுடைய கடைசி தொங்கலிடம், கடைசி ஏரியா வந்து அலாஸ்கா. அந்த அலாஸ்கா பகுதிக்கு தான் வரப்போற ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள். அலாஸ்கால வச்சு தான் புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்திக்க போயினோம். சரி, இந்த அலாஸ்காவை தெரிவு செய்தது அடுத்தது மிக முக்கியமான, இரண்டாவது மிக முக்கியமான ஒரு சம்பவம் இந்த அலாஸ்கா பகுதியை தெரிவு செய்தது. அதை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சொல்றேன்னு கேளுங்க. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் வந்து 50 ஸ்டேட்ஸ் இருக்குது, 50 மாநிலங்கள் இருக்குது. இந்த 50 மாநிலங்களையும் வந்து மிகப்பெரிய மாநிலம், மிக பிரம்மாண்டமான மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அது அலாஸ்கா தான். அலாஸ்காவினுடைய சைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் தலை சுத்தும் 6,65,384 சதுர மைல், சதுர கிலோமீட்டர் இல்லை, சதுர மைல். அவ்வளவு பிரம்மாண்டமானது இந்த அலாஸ்கா. இப்படி நாங்கள் வந்து நம்பர்ல எண்ணிக்கையில சொன்னால் சில அது உங்களுக்கு விளங்காம இருக்கும். நான் இன்னும் ஒரு வகையில சொல்றேன். உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் வந்து எவ்வளவு பெரிய நாடுன்னு உங்களுக்கு தெரியும். உதாரணமாக பிரான்ஸ்ல தலைநகர் பாரிஸ்ல இருந்து அதனுடைய மற்ற பக்கம் இருக்கக்கூடிய லூர்து மாதா கோயிலுக்கு போறோம்னு சொன்னா எத்தனையோ மணித்தியாலங்கள் டிரைவ் பண்ணி தான் போகணும். ஏன்னு சொன்னா பிரான்ஸ் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நாடு. பிரான்ஸை விட 3 மடங்கு பெரியதாம் இந்த அலாஸ்கா என்ற ஸ்டேட். யோசிச்சு பாருங்க, பிரான்ஸ்ன்றது ஒரு தனி நாடு, வல்லரசு நாடு. ஆனா இது வந்து ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலம். அந்த நாட்டை விட 3 மடங்கு பெரியதாம் இந்த அலாஸ்கா மாநிலம். இதை இன்னும் ஒரு வகையிலையும் சொல்ல போனா உங்களுக்கு தெரியும், ஸ்காண்டினேவிய நாடுகள் எதென்று சொல்லி ஸ்வீடன், ஃபின்லாந்து, டென்மார்க்கு, நோர்வே, இந்த 4 நாடுகளையும் சேர்த்து ஒரு இடத்துல வச்சா அலாஸ்கா அதை விட பெருசா இருக்குமா. இந்த 4 நாடுகளையும் சேர்த்த பரப்பளவை விடவும் அலாஸ்கா பெருசா இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுக்கு மேல அலாஸ்கா எந்த பெரிய மாநிலம் என்று சொல்லி நான் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை, அது உங்களுக்கே விளங்கி இருக்கும். அவ்வளவு மிக பிரம்மாண்டமான ஏரியா தான் இந்த அலாஸ்கா. சரி, அது மட்டும்தான் இதுல சிறப்பா, அது மட்டும்தான் இதுல முக்கியத்துவமானு பார்த்தா இல்லை, இன்னும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. என்னன்னு சொன்னா அலாஸ்கா இப்பதான் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுகள் இருக்குது, இப்பதான் அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலமாக இருக்குது. அது முன்னொரு காலத்துல மிக நீண்ட காலமாக ரஷ்யாவுக்கு சொந்தமாக இருந்தது. உண்மையில சொல்ல போனா அலாஸ்கான்றது ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு பகுதி தான். 1867ஆம் ஆண்டில அமெரிக்கா காசு கொடுத்து அலாஸ்காவை வாங்கினது. ஏன் வாங்க வேண்டி வந்தேன்னு சொன்னா, அந்த அலாஸ்காக்கு அங்கால வந்து கடல் தான் இருக்குது. பிறகு கடல்ல பயணம் செய்து தான் அங்கால ரஷ்யாவினுடைய மெயின்லேண்டுக்கு போகணும். எனவே ரஷ்யா வந்து இந்த அலாஸ்காவை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் கடல் தாண்டி வரணும். அது வந்து கஷ்டம். அதுபோக அலாஸ்கா வந்து அமெரிக்காவோட யுனைடெட் ஸ்டேட்ஸோட வந்து தரை வழியாக தொடர்பில் இருக்குது. எனவே இதை வச்சு மெயின்டைன் பண்றதும் பார்க்க பேசாம அமெரிக்காட்டையே கொடுத்துறது லாபம் என்று சொல்லி அந்த காலத்தில் ரஷ்யர்களும் நினைத்தார்கள், அதை வாங்கணும் என்று சொல்லி அமெரிக்கர்களும் நினைத்தார்கள். எனவே ரெண்டு தரப்பும் இணக்கத்துக்கு வந்து 1867ஆம் ஆண்டுல எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினது தெரியுமா? அடிமாட்டு விலை என்று சொல்லுவோம் தானே, அடிமாட்டு விலை என்று, கருவாட்டு விலை என்றெல்லாம் சொல்லுவோம் தானே, அந்த விலைக்கு தான் வாங்கினது. எவ்வளோன்னு சொன்னா 7.2 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ். 7.2 மில்லியன். அதை நாங்கள் லட்சத்தில் சொல்ல போனா 72 லட்சம் அமெரிக்க டாலர்ஸ். வெறும் 72 லட்சம் அமெரிக்க டாலர்ஸ் கொடுத்து இந்த பெரிய ஒரு மாநிலத்தை வந்து அந்த காலத்தில் அமெரிக்கா வாங்கியிருக்கணும். இதுதான் சொல்றது அடிமாட்டு விலைக்கு வாங்குறேன்னு சொல்லி எப்படியோ ரஷ்யாவும் அதை கொடுத்துட்டுது. ஒருவேளை அன்றைக்கு வந்து ரஷ்யா அதை விற்காம இருந்திருந்தா அமெரிக்காவுக்கு இண்ட வரைக்கும் இந்த அலாஸ்கா என்ற மாநிலத்தாலேயே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து பெரிய பிரச்சனை வந்திருக்கும். எப்படி யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பிரச்சனை போய்கொண்டிருக்கோ அதே பிரச்சனை வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இப்போ வரைக்கும் இருந்திருக்கும். நல்ல காலம் அதை வித்தாச்சு அமெரிக்காவுக்கு. சரி, இதுதான் அதுக்குரிய சுருக்கமான வரலாறு. இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அலாஸ்கால வந்து ரஷ்யாவினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துகொண்டே இருக்கும். அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து ரஷ்யன் பேசுவினமாம். இப்போ வரைக்கும் ரஷ்யன் பேசுவினம். பெரும்பாலும் இங்கிலீஷ் கதைச்சாலுமே கூட ரஷ்யனும் பேசுவினமாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியுமல்லோ, அந்த ரஷ்யாவினுடைய ஓர்த்தோடாக்ஸ் ஒரு சமயம் இருக்குது. ஓர்த்தோடாக்ஸ் கிறிஸ்டியானிட்டியில வந்து ஒரு பிரிவு இருக்குது. அந்த சர்ச்சுகள் வந்து இன்ற வரைக்கும் அலாஸ்கால நிறைய இடங்கள்ல இருக்காம். அந்த ஓர்த்தோடாக்ஸ் முறையில் அமைக்கப்பட்ட சர்ச்சுகள் வந்து இப்போ வரைக்கும் அலாஸ்கால இருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்படி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் மிக முக்கியமான ஒரு மாநிலம்தான் இந்த அலாஸ்கா. அங்க வச்சு தான் புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்திக்க போகின்றார்கள். அப்ப இந்த பெரிய அலாஸ்கால எங்க வச்சு சந்திக்க போகிறார்கள் என்று சொன்னா ஆங்கரேஜ் என்று சொல்லி ஒரு நகரம் ஒன்று இருக்குது. அங்கதான் அதிக அளவு மக்கள் வாழ்கின்றார்கள். மிகப்பெரிய நகரம் ஆங்கரேஜ் என்று சொல்லி. ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோ இருக்குதானே, மொஸ்கோல இருந்து விளாடிமிர் புட்டின் அவர்கள் விமானம் மூலம் பறந்து வரத்துக்கு 9 மணத்தியாலங்கள் எடுக்குமாம். 9 மணத்தியாலங்கள் எடுக்குமாம். அதே போல வாஷிங்டன்ல இருந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த ஆங்கரேஜுக்கு பறந்து போறதுக்கும் கிட்டத்தட்ட அதே மணத்தியாலங்கள் எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இரண்டு நாட்டு தலைவர்களும் இவ்வளவு தூரம் பறந்து வந்து ஒரு முக்கியமான சந்திப்பொன்றில் கலந்து கொள்கின்றார்கள். சரி, இந்த சந்திப்பின் மூலம் அமைதி திரும்புமா, சமாதானம் பெறுமான்னு கேட்டால் அது பெரிய ஒரு தலைவலி உண்டு. ஏனென்றால் ரெண்டு பக்கம் பயங்கர குழப்பங்கள் இருக்குது, ரெண்டு பக்கம் பயங்கர டிமாண்ட்ஸ்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால் புட்டின் அவர்களும் பல முக்கியமான கோரிக்கைகளை கொண்டு வரார் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே போல அமெரிக்கா தரப்பிலையும் முக்கியமான கோரிக்கைகள் வைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு மிக முக்கியமான ஆளார் என்று கேட்டீங்கன்னு சொன்னா யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி. அவருக்கு வந்து எந்த விதமான அழைப்பும் விடப்படையில. ஒருவேளை அவருக்கு அழைப்பு விடப்படும், அவரும் கலந்து கொள்ளலாம் கடைசி நிமிடத்தில் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனா உறுதிப்படுத்தப்படல. அது சம்பந்தமான எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ரிப்போர்ட்ஸும் வந்து இதுவரைக்கும் வெளிவரையில. எனவே அவரை தூக்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு இவர்கள் ரெண்டு பேரும் கதைத்து எப்படி சமாதானத்தை கொண்டு வர முடியும் என்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அது மட்டும் இல்லாமல் புட்டின் அவர்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைப்பார் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தையில வந்து புட்டின் அவர்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை வைப்பாராம். என்னென்று சொன்னா, யுக்ரைனுக்கு சொந்தமான நான்கு மாகாணங்களை வந்து யுக்ரைன் விட்டு தரணும், அங்கிருந்து யுக்ரைனிய படையினர் முற்றுமுழுதாக வெளியேறணும், நேட்டோவும் வந்து அதிலிருந்து வெளியேறணும், யாருமே அதில் தலையிடக்கூடாது, அது வந்து ரஷ்யாவுடன் இணைக்கப்படும் என்று சொல்லி நான்கு மாகாணங்களை கேட்க இருக்கின்றார் புட்டின் என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. அந்த நான்கு மாகாணங்களும் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இரண்டு நாட்டு படையினருக்கும் இடையில கடுமையான மோதல்கள் நடைபெற்ற முக்கியமான நான்கு மாகாணங்கள். ஒன்று வந்து லுகான்ஸ்க் மாகாணம், அடுத்தது வந்து டொனஸ்க் மாகாணம். அங்கெல்லாம் நிறைய சண்டை நடந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள் டொனஸ்க் மாநிலத்தில். அதே போல கேர்சன் மாநிலம், அங்கேயும் மிக கடுமையான சண்டைகளும் அழிவுகளும் நடந்தது கேர்சன் மாகாணம். அதே போல இன்னும் ஒரு மாகாணம் சப்போரிசியா என்று சொல்லி அதையும் வந்து ரஷ்யா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க விரும்புதாம் என்று சொல்லி இப்படியாக நான்கு மாகாணங்களை கேட்க இருக்கின்றார் விளாடிமிர் புட்டின் என்று சொல்லி ஒரு தகவல் சொல்லுது. பேச்சுவார்த்தை மேசையில் அதை முன்வைப்பார் என்று சொல்லி. இதுக்கிடையில யுக்ரைனிய ஜனாதிபதி வலோடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் நாங்கள் எந்த ஒரு நிலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் எந்த ஒரு நிலத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி. எனவே இந்த பேச்சுவார்த்தை எப்படி போகுது, இதில் நல்ல விதமான முடிவுகள் எடுக்கப்படுமா, சாதகமான முடிவுகள் எடுக்கப்படுமா இல்லையான்றதெல்லாம் வேற பிரச்சனை. அதை நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளை பார்ப்போம். ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த இரண்டு நாட்டு தலைவர்களும் சந்திக்க போற இந்த சந்திப்பு வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம், ஒரு தரமான சிறப்பான சம்பவமாக இருக்கும் என்று சொல்லியும், வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இருக்கும் என்று சொல்லியும் வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லோருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே அந்த பெரிய சம்பவத்துக்காக காத்திருப்போம். இந்த பெரிய சம்பவத்துக்கு பின்னால இன்னும் என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்குது, எப்படியான மாறுதலை இந்த உலகத்தில் இது ஏற்படுத்த போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.